ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Kavya's Daily Cooking. இன்றைக்கான குக்கிங் எபிசோடில் காலிஃப்ளவர் பட்டாணி போட்டு ஒரு குருமா வாங்க எப்படி பண்ணு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எள்ளு சூடானோடனே பிரியாணி இலை, ஏலக்காய், கல்பாசி, பெருஞ்சீரகம், சீரகம், பட்டை, ஜாதிபத்திரி, மராத்தி முக்கு, ஒரு ஸ்டார் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. மிக்சி ஜாரில் தக்காளி, இஞ்சி பூண்டு போட்டு நல்லா அரைச்சி அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்தளவு நல்லா கொதி வந்தோடனே கசகசா, தேங்காய், பொட்டுக்கடலை இதெல்லாம் மிக்சியில் அரைச்சி வச்சிடலாம். இப்போ இன்னொரு பேனில் கொஞ்சோண்டு ஆயில், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போட்டு இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் காலிஃப்ளவரை வந்து உப்பு போட்டு வேக வச்சுருந்தேன், உப்பு மஞ்சத்தூள், அதையும் நம்ம இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம குருமாவில் போடும்போது இது டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காலிஃப்ளவரோட பச்சை வாசனை தெரியாது. இப்போ இந்த கிரேவி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நான் கேப்சிகம் வந்து ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். குடமிளகா நல்லா வேகட்டும், நல்லா வதக்கி விடுங்க. மசாலா ஆட் பண்ணிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர் இதெல்லாம் ஆட் பண்ணி ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா வேகட்டும். இது வெந்த பிறகு நம்ம இதை குக்கரில் மாற்றணும். நான் ஆல்ரெடி குக்கரில் வந்து பட்டாணி ஒரு மூணு நாலு விசில் வச்சு எடுத்திருக்கேன். அதில் நம்ம இந்த கிரேவியை ஆட் பண்ணி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிடலாம். காலிஃப்ளவரையும் ஆட் பண்ணிடுங்க. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் ஆட் பண்ணணும். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. லைட்டாக கொதி வரட்டும். விசில் வைக்க வேண்டாம். ரப்பர் இல்லாமல் க்ளோஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், நம்ம குருமா ரெடி ஆகிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்குனிங்கன்னா நம்ம குருமா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.